வினேஷ் மேடம் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஸோ tnpsc Group 4 சம்மந்தமான ஒரு செய்தி இன்னைக்கு பத்திரிகையில் வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த செய்தி ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்தது. நீதிமன்றத்தில் விசாரணை நடக்கும்போதே வந்து இந்த tnpsc Group 4 கல்வி தகுதி பற்றி நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் வந்து சொன்னதாக ஒரு செய்தி கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதே வழக்கில் இப்போ வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்லையுமே இந்த Group 4 கல்வி தகுதியை பற்றி நீதிபதிகள் வந்து சில ஆலோசனைகள் வந்து கொடுத்துருக்காங்க, பரிசீலனை பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க தமிழக அரசுக்கு. அது என்ன செய்தி அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெட்லைனை பார்த்து பாருங்கள். Group 4 பணிகளுக்கான கல்வி தகுதி பரிசீலிக்க அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்குன்னு போட்டிருக்காங்க. Group 4 பணிகளுக்கான குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்சமான கல்வி தகுதியை நிர்ணயிப்பது குறித்து பரிசீலனை செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரைட்டா, உத்தரவே போட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் பரிசீலனை செய்ய தான் வந்து உத்தரவு போட்டிருக்க வழியா நீங்கள் செஞ்சே ஆகணும்னு சொல்லி வந்து கட்டாயப்படுத்தலை. ஸோ அதனால் இந்த பத்திரிகை செய்தியை பார்த்துட்டு Group 4க்கு படிக்கக்கூடிய நண்பர்கள், உயர்கல்வி கொண்ட நண்பர்கள், டிகிரி வேறு ஏதாவது ஹையர் குவாலிஃபிகேஷன்லாம் இருக்கிறவங்க வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ரைட்டா? ஸோ பரிசீலனை பண்ணுறது பண்ணாதான் தமிழக அரசோட கையில் தாங்குது. மேக்ஸிமம் வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த தீர்ப்பு என்பது வேறு, அதாவது வழக்கு என்பது வேறு, வழக்குக்கான தீர்ப்பு என்பது வேறு. தேவையில்லாமல் வந்து Group 4 include பண்ணி வந்து இவங்க ஜட்ஜ்மெண்ட் போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ரைட்டா? ஸோ திருச்சியை சேர்ந்த ஒரு நபர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த சமையலர் கலைஞருக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. ரைட்டா? 135க்கு அவர் வந்து இதுக்கான கல்வி தகுதி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 10ஆம் வகுப்பு தோல்வி, தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேணும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. பட் இவர் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்காரு, 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணிட்டார். ஆனால் அவங்க சொன்னது 10ஆம் வகுப்பு ஃபெயில் ஆயிருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணதுனால நீங்கள் அதிகமான கல்வி தகுதி கொண்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவரை ஜாப் விட்டு நீக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் நீதிமன்றத்தில் கேஸ் போட்டு 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணதுனால என்ன வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டதுனால இப்போ வந்து கேஸ் போட்டு இது பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து தீர்ப்பு கொடுத்து அவர் வேலையிலே இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஆணையம் இருக்கு இல்லையா, அந்த ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா மேல்முறையீடு மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. ஆதி திராவிட நலத்துறை சார்பில் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு வந்து போட்டிருக்காங்க. மேல்முறையீட்டில் தான் இப்போ இந்த தீர்ப்பு வந்திருக்குது. மேல்முறையீட்டு வழக்கை விசாரணை நீதிபதி SM Subramaniam 10ஆம் வகுப்பு தேர்ச்சி என்பதை அதிக கல்வியாக கருத முடியாது. ஆக்சுவலாக அவங்க சொன்னது வந்து 10ஆம் வகுப்பு ஃபெயிலு அப்படி இருந்தால் அதுக்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணிட்டாரு. ஆனால் 10ஆம் வகுப்பு பாஸ் அப்படின்றத பெருசாக ஒன்றும் பெரிய கல்வி தகுதி நம்ம எடுத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அதிக கல்வி தகுதியுடன் விண்ணப்பத்தை பரிசீலனை செய்ய வேண்டும். இதை ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். 10ஆம் வகுப்பு ஃபெயில்னு சொன்ன அந்த ஜாபுக்கே நீங்கள் உயர்கல்வி படிச்சிருந்தாலும் கூட அந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் பரிசீலனை பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது Group 4க்கு வந்து 10ஆம் வகுப்பு எலிஜிபிள்னா கண்டிப்பாக உயர்கல்வி படித்தவங்க அப்ளை பண்ணாலுமே வந்து பரிசீலனை செஞ்சு தான் ஆகணும். அவங்களும் அப்ளை பண்ணுவாங்க, தேர்வு எழுதுவாங்க, அதில் எந்த ஒரு சிக்கலும் கிடையாது. ஸோ அடுத்த லைனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். தமிழகத்துக்கான சிறப்பு விதிகளின்படி அதிக வயது உடையவர்களை பணியில் நியமிக்கலாம் என்ற உத்தரவு சட்டவிரோதமானதாக அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏஜ் லிமிட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி சிறப்பு விதி கொடுத்து ரிலாக்ஸேஷன் மாதிரி கொடுத்து வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் தான் சட்டவிரோதன்றாங்க. ஸோ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட்டுக்கு அந்த ஏஜ் லிமிட் வந்து நீங்கள் கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஆனால் உயர்கல்வி தகுதி கொண்டவர்கள் வந்து நீங்கள் பரிசீலனை பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து இவருக்கு சாதகமாக தான் தீர்ப்பு வந்திருக்கு. இவர் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணுமே மீண்டும் வந்து பணி கிடைக்கிற மாதிரி தான் இந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து TNPSCயோட கல்வி தகுதியை வந்து உயர்கல்வியை வந்து அவங்க வந்து லிமிட் வந்து பண்ண முடியாது. பட் இருந்தாலும் கூட அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அவ்வாறு பணியில் நியமிக்கப்பட்டிருந்தால் சட்டவிரோதமானதை விட தொடர்ந்து பணி நீட்டிக்கவும் உரிமை இல்லை. தமிழக அரசு இங்கே தான் வருது பாருங்க, தமிழக அரசு Group 4 பணிகளுக்கான குறைந்த மற்றும் அதிகபட்சமான கல்வி தகுதியை நியமிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த சமையலர் பணி என்பது TNPSC நடத்த கிடையாது, இது Group 4ல் வர்றதும் கிடையாது, இதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் இவங்க அந்த Group 4 பற்றி இவங்க வாலண்டியராக வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த உயர்ந்த குறைந்தபட்ச கல்வி தகுதி மற்றும் அதிகபட்ச கல்வி தகுதி Group 4 இதுதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சொல்லுங்கள், தமிழக அரசு வந்து இது மாதிரி வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பரிசீலனை பண்ண சொல்கிறாங்க. விரிவாக நடவடிக்கை எடுப்பதன் மூலமாக புறக்கணிப்பு மற்றும் சம வாய்ப்புகள் மறுக்கப்படுவது தடுக்கப்படும் என நம்புவதாக தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளனர் அப்படின்றாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் செய்யுங்க. இப்போ இதெல்லாம் இப்படிலாம் நீங்கள் Group 4க்கு வந்து குறைந்தபட்ச கல்வி தகுதி அதிகபட்ச கல்வி தகுதி அப்படின்னு நிர்ணயம் செய்தால் சமூகத்தில் வந்து சம வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க அதை நீதிபதிகள் கருதுவதாக வந்து சொல்லியிருக்காங்க, ரைட்டா? ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டவருக்கு சாதகமாக தீர்ப்பு வந்திருக்கு. அவர் உயர்கல்வி படிச்சிருந்தாலுமே வேலையில் இருக்கலாம்ன்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க வழியா, மற்றபடிக்கு எந்த ஒரு தீர்ப்பு இல்லை. அதாவது வழக்கு போட்டது அந்த அவருக்கு ஆனால் தீர்ப்பு மட்டும் தான் ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்கணும். Group 4க்கு வந்து அவர் வந்து தமிழக அரசு வந்து பரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ தமிழக அரசு வந்து பரிசீலனை செய்கிறதும் செய்யாததும் வந்து அவங்களுடைய தனிப்பட்ட ஒரு அரசோட முடிவு தான். ஸோ நீங்கள் செஞ்சே ஆகணும், இதுதான் வந்து செய்யணும்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு வந்து இதை ஆர்டராக நம்ம எடுத்துக்க முடியாது, ரைட்டா? இது வழக்கு போட்டவங்களுக்கு அந்த கேஸுக்கான ஆர்டராக தான் நம்ம பார்க்க முடியும் இல்லையா? நாம் இதை பார்த்து வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நமக்கு வந்து பொங்கல் முடிஞ்சாச்சு. ஸோ ஜனவரியில் நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இன்னும் ஒரு இந்த வாரமோ அடுத்த வாரமோ எப்போ வேணாலும் வந்து ஜனவரியில் நமக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அது வந்து உயர்கல்வி அப்படின்றது இப்போதைக்கு இந்த 2024 வரக்கூடிய எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுக்கும் குறைந்தபட்ச கல்வி தகுதி அதிகபட்ச கல்வி தகுதின்னு அவங்க நிர்ணயிக்க போகிறது கிடையாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களோ அதே தான் இருக்க போகுது, ரைட்டா? ஸோ அதனால் உயர்கல்வி வந்து மேக்ஸிமம் education qualification இதுதான் அப்படின்ற அந்த லிமிடேஷன் வந்து நிச்சயமாக 2024 வராது, இதுக்கப்புறமும் வந்து வராது. அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. ஏஜ் லிமிட் மட்டும் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஏற்கனவே நம்ம TNPSCயில் அந்த ஏஜ் லிமிட்லாம் வந்து சரியாக தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, அதே வந்து தொடரும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து தெரியுது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி இந்த செய்தி உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ மேக் பண்ணேன். ஆக்சுவலாக வந்து நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டேன், இந்த செய்தியை பார்த்து நீங்கள் யாரும் பயப்பட வேண்டியதில்லை. பட் இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு, நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு, அரசை வந்து பரிசீலனை பண்ண சொல்லியிருக்காங்க, அதுவும் விரைவில் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த செய்தி உங்களுக்கும் தெரிஞ்சுக்கணுன்றதால இந்த நாங்கள் மேக் பண்ணோம். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.